மாந்தி என்பவன் மரணத்தை கொடுக்கக்கூடியவன். மாந்தியை வைக்காமல் ஜோதிடம் பார்ப்பது என்பது குற்றம். இருபது காலகட்டத்தில் பத்தொன்பது கடைசியிலேயே அடுத்த விஜய் கட்சி ஆரம்பிப்பாரு, சிவகார்த்திகேயன் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நான் சினி உலகம்னு ஒரு சேனல் ஐபிசியில நான் பேசியிருப்பேன். அப்பயே நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் யார் யாரோ சொல்றாங்க, அதை பத்திலாம் நான் விமர்சிக்கவே இல்லை. ஏன்னா என்னுடைய ரூல் நான் சொல்லிட்டேன். பாலும் தலிதேனும் பாகும் பருப்பும் வை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன், நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியணி எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அணிகுண்டலமும் ருத்ராட்சமாலையும் ஆகமைந்துள் மணித்தூளிதமும் திமிர்ந்தொரு கைத்தான் மருங்கிலூர பிணி நீங்கிடு தண்டாயுதம் ஏந்தியன் பிழை பொறுத்து பணிகொண்டு அருள் செய் வடபழனி பக்தி பாக்கியமே என்ற விநாயகப் பெருமானியும் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி இன்றைய விருதுநகர் மாவட்ட ஜோசியம் பாக்குறது மரத்தடியில பாக்குறாங்க, கிளி ஜோசியம் மாதிரிலாம் பாக்குறாங்க. இதுக்கு வந்து எதுக்கு வந்து நீ வந்து ரோலிங் சேர்லாம் ஆசைப்படுற அப்படின்னாங்க. அந்த வைராக்கியம் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே மூணு மாடியில ஜோசி ஆபீஸ் வச்சிருக்கேன். வெறி ஜோதிடன் என்பதில் பெருமை, தலைகணம் அல்ல. இங்க தலைகணம் இல்ல, பெருமை. நான் ஜோதிடத்தின் மூலியமாக பல பேர் வாழ்க்கையை காப்பாற்றுகிறேன், அவர்களுக்கான வழிகாட்டியாக செயல்படுகிறேன், அதனால பெருமை. அந்த பெருமையான ஒரு விஷயத்துல இந்த நலச்சங்கத்தின் மூலியமாக பரவுது, ஜோதிடம் பரவுது. பரவும் போது விருதுநகர் மாவட்டத்துல இன்னைக்கு வந்து இந்த நலச்சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் மூலியமாக கருத்தரங்கம், அதன் மூலியமாக வந்து அடுத்து மாநாடு. அப்ப ஜோதிடம் என்ன பண்ணும்னா எல்லா இடத்துக்கும் பரவும். ஒரு நோயுள்ளவன் மருத்துவரை சந்திக்கிறான். நோயே இல்லப்பா, எழுபது வயசு வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கே போகாத எத்தனையோ பெரியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கிரக அமைப்பு நல்லா இருக்கும், உடல் வாகு நல்லா இருக்கும், அவன் மருத்துவரை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல பிரச்சனை உள்ளவன் ஜோசியரை வந்து பார்க்கிறான். உனக்கு பிரச்சனை இல்லைன்னா பார்க்காத, ஜோசியரை கேலி செய்யாத. ஜோசியரை கேலி செய்வது என்பது மிகப்பெரிய கர்மா. உனக்கு பிடிக்கலையா விட்டுரு. உனக்கு நேரம் நல்லா இருக்கா, உன்னோட புண்ணிய கணக்கு இருக்கா, ஜாலியா அதை அனுபவிச்சுட்டு போ. உடல்நிலை சரியில்லாதவன் எப்படி மருத்துவரை சந்திக்கிறானோ அதே போல பிரச்சனை உள்ளவங்க ஜோதிடரை பார்க்கறாங்க. இது தொழில். அப்ப அந்த பிரச்சனையிலிருந்து அவர்களை காப்பாற்றுவது என்பது நம்மளுடைய ஆத்மார்த்தமான கடமை. அதை செய்யறதுக்கு தான் நம்ம ஜோசியர்கள் இருக்கோம். அகில உலக மாந்தி ஜோதிடனே பேரு. மாந்தியில பின்னி எடுத்துருவேன். மாந்தி ஒருத்தனை என்ன பண்ணும்? ஏன்னா ஜோதிடத்துல ஒன்பது கிரகம் சண்டையா போட்டிருக்கேன். மாந்திய தப்புன்னு சொன்னவன்ட்டு சண்டை போட்டிருக்கேன். நான் முறையா கேரளாவுல குருகுல கல்வியில கத்துக்கிட்டவன் நான். விஷ்ணு பெருமான் அவதாரம் எடுக்கும் போது ஒன்பது அவதாரம் எடுக்கல, நவ அவதாரம் எடுத்தாரா? பத்து அவதாரம் எடுத்தாரு. பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம். இன்னும் அவர் எடுக்கவே இல்லை. கிறிஸ்தவத்துல சொல்லும் போது என்ன சொல்றாங்க? கிறிஸ்தவத்தை எப்படி அடையாளம் காட்டாங்க? இயேசு என்ற ஒரு மகான் அங்க பிறந்திருக்காரு, அதுக்கு நேரா நட்சத்திரம் தெரியுது அப்படின்னு சொன்னாங்க பாரு, அதுதான் ஜோதிடம். நபிகள் நாயகம் தோன்றி இருக்கிறார் சொன்னாங்க பாரு, அதுதான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது வானியல் வான சாஸ்திர கணக்கு. இது ஒண்ணுமே இல்ல, இது ஒண்ணும் மேஜிக் இல்ல. வானியல் அறிக்கை படிக்கிறாங்க, மழை வருமா வெயில் அடிக்குமான்னு போய் படிக்கிறாங்க. படிக்கிறாங்களா? அன்னைக்கு மழை வரலன்னா வானிலை அறிக்கை படிக்கிறவங்களை போய் அடிப்பாங்களா? மூணு டிவில நான் ஒர்க் பண்றேன், ஜோசியம் சொல்றேன், அதுக்கு பக்கத்துலதான் வானிலை அறிக்கை படிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நியூஸே எங்களுக்கு தான் வரும், அவங்கள போய் அடிக்க முடியுமா? அது மாதிரி ஜோசியம் சொல்லிட்டு அது பழிக்கலன்னா உடனே போய் அடிப்பியார். முழுமையாக கணிக்க வேண்டியது நம்மளுடைய டியூட்டி. அதே மாதிரி அதை பலிக்கும் பலிக்காத அவங்களுடைய கர்மா இறை பலம். இதை நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளணும். நீங்க ஜோசியம் சொல்லணும், கேட்கறவங்களும் அதை புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் நீங்க எங்க கத்துக்கலாம் அப்படின்னா பல மீட்டிங் போனாதான் தெரிஞ்சுக்க முடியும். மீட்டிங் போகாம தெரிஞ்சுக்க முடியாது. விஷ்ணு பெருமான் பத்தாவது அவதாரம் எடுத்தாரு, ஒன்பதாவது அவதாரம் எடுக்கல. அந்த பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம். அதை மறைச்சு வச்சு இன்னும் விளையாண்டுட்டு இருக்காரு, நான் எடுப்பேன் எடுப்பேன்னு. இயேசுநாதர் என்ன சொல்றாரு? எங்கெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்க மீண்டும் நான் பிறப்பேன்றாரு. இங்க மதங்களை கடந்தது ஜோதிடம். நான் எத்தனை கிறிஸ்தவருக்கு பார்த்திருக்கேன், எத்தனை முஸ்லிம்ஸ்க்கு பாக்குறேன், தம்பிக்கோட்டை தர்கா பத்தி எழுதி கொடுக்குறேன், வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு எழுதி கொடுக்குறேன். எல்லா மனிதனுக்கும் ஜோதிடம், எல்லா மனிதனுக்கும் சூரியன் உண்டு, சந்திரன் உண்டு, எல்லாத்துக்கும் எல்லாம் உண்டு. ஜோதிடம் என்பது அனைத்து உயிர்களுக்குமான ஒரு கலை. இதை தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் போங்க, நிறைய ஜோதிட சங்கங்கள் வச்சுக்கோங்க, நிறைய ஜோதிட விழாக்கள் நடத்துங்க. இந்த விழாவை தொடக்கி வைத்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை தம்பி, நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், ஏன்னா என்னுடைய அலுவலகத்துல வந்தீங்கன்னா வரலாம். இப்ப காலையில நாமக்கல் இருந்து ஒரு டிரைவர் வந்தார், ஒரு நாலு நாள் முடி பஸ்ஸை கொண்டாந்து விட்டுட்டாரு கிளாம்பாக்கத்துல. விட்டுட்டு நேராக பஸ் ஏறி வந்தாரு. வந்தவுடனே கொஞ்ச நேரம் தூங்குங்கன்னு எனக்கு ஏசி போட்டு ரூம் நல்லா வச்சிருக்கேன். நல்லா தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஏஞ்ச உடனே ஆஃபீஸில் என்னப்பா சாப்பிடுங்க, சாப்பிட்டாதான் ஜாதகம் பார்ப்பேன். இட்லி தோசைலாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்தார். வந்தவுடனே ஜாதகம் பார்த்தேன், ஒன்பது ஒன்பதரைக்கா பா பார்த்துட்டு ஒரு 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 ஒன் ஹவர் பார்த்துட்டு அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் அவர் போய் அவர் பஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டார். இது ரெகுலராக நம்ம கடைபிடிக்கிறது. ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுவது என்பது ஆத்ம திருப்தி, உணவிடும் என்பது மனித நேயம். இது எல்லாத்தையும் கத்துத்தரது ஜோதிடம். அந்த ஜோதிட கலையை எல்லா இடத்துலையும் நீங்க பரவ வச்சுக்கணும். அது நிறைய மீட்டிங் போனாதான் தெரிஞ்சுக்க முடியும். மாந்தி என்பவர் மரணத்தை கொடுக்கக்கூடியவன். இப்ப ஒவ்வொரு கிரகமும் ஒண்ணு ஒண்ணு இருக்கும். சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாய், புதன்னா மாமன், செவ்வாய்னா சகோதரன், குருனா நமக்கு குருவா இருந்து கற்றுக் கொடுப்பவர்கள், கல்வி, சுக்கிரன் மனைவி, வாகனம், சனி கர்மக்காரகன், போஜனக்காரகன், சோறு போடுறவன், ராகு தந்தை வழி பாட்டன், Ketu தாய் வழி பாட்டன் பாட்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதுல மாந்தி என்பவன் மரணத்தை கொடுக்கக்கூடியவன். மாந்தி சூரியனோட சேர்ந்தா என்ன கெடுத்துருவாரு, சந்திரனோட சேர்ந்தா என்ன கெடுத்துருவாரு, செவ்வாயோட சேர்ந்தா என்ன கெடுத்துருவாரு. இதை பத்தி தனிப்பதிவை நான் போட்டிருப்பேன். மாந்தியை வைக்காமல் ஜோதிடம் பார்ப்பது என்பது குற்றம். இதுல என்னுடைய நண்பர், எனக்கே நான் குருன்னு தான் கூப்பிடுவேன், வளர்கண்ணன். நான் நிறைய குருன்னு தான் நான் கூப்பிடுவேன் அவரு. ஏன்னா எனக்கு ஒரு அவ்வளவு ஃப்ரெண்டு ரத்னகுமார். ஆக்சுவலா வந்து சண்முகல் ஐயா இங்கே அதே மாதிரி ஐயா வந்து வாதமே பண்ணாங்க. பவளவண்ணன் ஐயா வந்து ஆதித்ய குருஜியில் ஒரு விழாவில் வாதமே பண்ணாங்க. தனித்திறன் ஆற்றல், தனித்திறன் ஆற்றலை வெளிப்படுத்தும் திறன். நான் இப்படிதான் இதுக்கு இது சரியாக வாதம் பண்ணாங்க. அவனுக்கு நான் பிரமிச்சு உட்கார்ந்து இருந்தேன். இதே சென்னையில, சென்னையில இருந்து ஆக்சுவலா சென்னை டு எங்க ஊர் திட்டக்குடி, அப்புறம் திருப்பி போலூர், போலூர்ல இருந்து நேற்று தருமபுரி, தருமபுரில இருந்து சேலம் வழியா வரேன். திருப்பி இப்ப நான் வந்து போலூர் போயிட்டு நாளை காலையில சென்னை ஷூட்டிங் போறோம். நான் வானவீடு தொலைக்காட்சியில் டெய்லி rasi palan, அதை இல்லாம மூன் டிவில நிறைய தொலைக்காட்சியில வந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ பட்டிமன்ற நடுவர் பேசுறோம். அதே மாதிரி மெட்டிவலி டூ சீரியல் நடிச்சிட்டு இருக்கேன். சில திரைப்படங்கள் போயிட்டு இருக்கோம், விளம்பர படங்கள் போறோம். இது எல்லாம் வேற. ஆனா ஜோதிடம் தான் அடிப்படை. இங்க வந்து விழாவை நடத்தணும்னு கேட்டப்ப எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. மற்ற இடத்துல நம்ம போய் கலந்துக்கிறோம்னா அது வந்து ஒரு டிக்னிட்டி, மரியாதைக்காக போய் உட்கார்றோம், பேசுறோம், வரோம். இங்க வந்தா என் இனத்தோடு இருக்கிறேன், அந்த சந்தோஷம். உங்கெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா என்னோட இனம். அப்ப என் இனத்தோடு இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சி வரும் இல்லையா? அந்த மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சிக்காக தான் இவ்வளவு தூரம் டிரைவ் பண்ணவே முடியல என்னால. ஏன்னா நான் ஓன் டிரைவ் பண்ற ஆள். அது மாதிரி Tamil Nadu press and media reporters யூனியனுடைய vice பிரசிடண்டா இருக்கேன். இதெல்லாம் வந்து எத்தனையா இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். டெல்லியில ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கேன். டெல்லி சிஎம் ப்ரெடிக்ட் பண்ண நான் நிறையா. ஏன்னா எனக்கு வந்து சூரியன் குரு, சூரியன் குருங்கிறதால சின்ன ஆட்களுக்கு தான் பார்த்தா செட் ஆகாது. மேக்சிமம் வராதீங்கடா சொல்றேன், அவங்களே பார்த்துக்கோங்கப்பா அப்படி. எனக்கு செட் ஆகலை. எல்லாமே அரசியல்வாதிங்க, பெரிய ஆட்கள். ஒரு அலுவலகத்துடைய எம்டிக்கு என்னால் பார்க்க முடியும், அதே அலுவலகத்துடைய ஒரு சாதாரண ஸ்டாஃப் என்னால் பார்க்க முடியாது. அவங்கள பார்த்தா எனக்கு செட் ஆகாது. அதனால இப்பெல்லாம் அது ஒரு காலத்துல புரியாம இருந்துச்சு. அப்புறம் புரிஞ்ச உடனே நான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன். அந்த மாதிரி புரிந்து கொள்ளுங்கள். உங்களை வந்து செதுக்கிக் கொள்வதற்கான தளம் இந்த ஜோதிட தளம், ஆத்ம பலம். இந்த நிகழ்ச்சியில நிறைய கருத்துக்களை வழங்குறதுக்கு பெரிய பெரிய சீனியர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க முன்னாடி நானா நிற்க முடியாது. நான் நான் இருக்கேன், அதுதான் உண்மை. சிவகார்த்திகேயன் வந்து ஸ்டார் மறுப்பதற்கு இல்லை. ஆனா சிவகார்த்திகேயன் திறமைசாலி அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. சிவகார்த்திகேயனுடைய திறமைசாலிகள் சினிமா உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. நான் முதல்ல சொல்லும் போதே ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் பத்தொன்பது கடைசியிலேயே அடுத்த விஜய் கட்சி ஆரம்பிப்பாரு, சிவகார்த்திகேயன் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நான் சினி உலகம்னு ஒரு சேனல் ஐபிசியில நான் பேசியிருப்பேன். அப்பயே நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் யார் யாரோ சொல்றாங்க, அதை பத்திலாம் நான் விமர்சிக்கவே இல்லை. ஏன்னா என்னுடைய ரூல் நான் சொல்லிட்டேன். அதுக்கான கிரெடிட், அதுக்கான தகுதி என்னவோ, அதுக்கான ப பரிசு என்னவோ அதுக்கான எனக்கு கிடைச்சிரும். அதுக்கு இறைவன் முருகப்பெருமானும் நான் வழங்குற என்னுடைய தாய் காளிகாம்பாளும் கொடுத்துருவாங்க. முடிஞ்சு. அதுல வந்து நம்ம வந்து போய் எனக்கு தான் வேணும் உனக்கு தான் வேணும் அப்படின்னு பேசிக்கிறதுல ஒண்ணுமே இல்லை. இங்க நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஜோதிட கலை என்பது பரவணும், வாழணும், வளரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நிறைய சங்கங்கள் வைக்கணும். இப்ப எத்தனை கட்சிகள் இருந்தாலும் அந்த கட்சிக்கான உழைப்பும் அர்ப்பணிப்பும் வரும்போது அந்த கட்சி வாழும், வளரும். அப்ப நிறைய கட்சிகள் வரும்போது ஆரோக்கியமான போட்டி இருக்கும். இங்க போட்டி இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாது. இன்று வந்து துவங்கி இருக்கிற இந்த சங்கமானது மென்மேலும் வளரணும். இந்த சங்கத்துல நிறைய உறுப்பினர்கள் வரணும், பெரிய மாநாடு நடத்தணும் எதிர்காலத்துல. அதுவும் இன்னைக்கு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா குடியரசு தினம். இந்த குடியரசு தினத்துக்கு என்ன சிறப்பு உண்டுன்னா, நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. சுதந்திரம் அடைஞ்ச போன அதுக்கப்புறம் எல்லாமே தனித்தனியா பிரதேசமா கடந்துச்சு. அதை அப்பெல்லாம் ஒருங்கிணைச்சு சர்தார் வல்லபாய் பட்டேல், நேரு இவங்கெல்லாம் ஒருங்கிணைச்சு, அதுல எனக்கு ரொம்ப சிலிர்த்து போன ஒரு விஷயம், ரொம்ப சிலிர்த்து போன ஒரு விஷயம், இன்னைக்கு என்னோட தம்பி சுந்தரபாண்டியன் இந்த விழாவுக்கு அழைச்சிருக்காங்க. அவங்க இன்னொருத்தவங்க வந்து குரு நாகராஜ் சார் அழைச்சிருக்காங்க. இந்த நாடு குடியரசானதுல நேரு ஐயாவுக்கு ஒரு பங்கு இருக்கு, சர்தார் வல்லபாய் ஐயாவுக்கு ஒரு பங்கு இருக்கு, காந்தி ஐயாவுக்கு ஒரு பங்கு இருக்கு, ஜின்னாவுக்கு கூட பங்கு இருக்கு. அதே போல இந்த விருதுநகர் மாவட்டம் மண்ணில் பிறந்த காமராஜருக்கு ஒரு பங்கு உண்டு. அந்த இடத்துல இன்னைக்கு இந்த விழா நடப்பது என்பது மாறுதட்டி பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய விழா. ஏன்னா இந்த தேசமானது ராணுவத்துல தலை சிறந்து இருக்குன்னா, ராணுவத்துல பிரச்சனை வரும்போது நேரு ஐயா வந்து குழம்புறாரு, என்னப்பா இந்த ராணுவ மந்திரி பெரிய பிரச்சனை பண்றான், என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கேயா கலங்குற படிக்காத மேதை, படிச்சிருந்தா இருந்தாலும் என்ன இருப்பாருன்னு தெரியல, படிக்காததான் மேதையா இருந்தாலும் அவரை பற்றி ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன், காமராஜரும் காதலன் ஒரு புக் எழுதிட்டு இருக்கேன். ஏன்னா காமராஜர் தான் உண்மையான காதலன். ஒரு காதலன் என்பது ஆண் பெண்ணை காதலிப்பதோ பெண் ஆணை காதலிப்பது என்பதோ காதல் அல்ல. என் குழந்தையை நான் காதலிக்கிறேன், என் கணவனை நான் காதலிக்கிறேன், என் மனைவியை நான் காதலிக்கிறேன், அதுதான் உண்மையான காதல். என் படிப்பை நான் காதலிக்கிறேன், வேலையை காதலிக்கிறேன், அது உண்மையான காதல், பொறுப்பு காதல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என் தேசத்தை காதலிக்கிறேன், மக்களை காதலிக்கிறேன், மக்களுடைய வாழ்வாதாரத்தை காதலிக்கிறேன் என்று உண்மையான மக்களை காதலித்து அதற்காக பல அணைக்கட்டுகளை கட்டி நீர் ஆதாரத்தை பெருக்கி இன்று தமிழகம் வளமாக வாழ்வதற்கு அடித்தளமிட்ட காமராஜர் அவர் என்ன பண்றாரு, ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்ன பண்றாருன்னா, இதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதாவது வான்படை, கப்பற்படை, தரைப்படைன்னு மூணா பிரிச்சிருங்க, மூணு பேருக்கு மூணு பேரை போட்டுருங்க, அப்ப தேசம் வளமாயிடும், அவனுடைய பதவி டிஸ் வந்து டம்மி ஆயிடும் அப்படின்னு ஐடியா கொடுக்குறாரு. அப்படி ஐடியா கொடுத்து இந்த நாடு குடியரசாகி இருப்பதற்குல முக்கிய பங்கு வகித்த காமராஜர் பிறந்த இந்த மாவட்டத்துல, இந்த ஊர்ல, இந்த குடியரசு தினத்துல இந்த ஜோதிட நலசங்கத்தின் மூலியமாக இந்த விழா நடப்பது என்பது பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய விழா. அவர் எப்படி வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய அர்ப்பணிப்பாலும் சேவையாலும் இன்னும் எத்தனை ஆண்டுகள் தமிழுடைய வரலாறு பேசப்பட்டாலும் ராமராஜ் ராஜராஜ சோழனுடைய வரலாறு மறக்கப்பட முடியாது, மறுக்கப்பட முடியாது. அதே போல காமராஜருடைய வரலாறும் சேவையும் மறக்கப்படவும் முடியாது, மறுக்கப்படவும் முடியாது. அது அது எப்படி நிலைச்சிருக்கிறதோ அதே மாதிரி இந்த ஜோதிட சங்கத்துடைய வளர்ச்சியும் வாழ்வியலும் அது மக்களுக்கு சேவையாற்றுவதுடைய பங்கும் என்றும் நிலைத்திருக்கும் என்று வாழ்த்தி இவ்வளவு நேரம் என்னுடைய பொதுவான கருத்துக்கள் தான். ரொம்ப நம்ம டெப்த்தாலாம் போகலை. நான் டெப்த்தாக போனால் போர் அடிக்கும். நானா வந்து கடைசி பெஞ்சில் வந்து அராத்து பண்ணுவேன். அதனால் எனக்கு அது அந்த செட் ஆகாது. இன்னமும் ரொம்ப டிக்னிட்டியெல்லாம் உட்காந்து சீன் போடலாம் நமக்கு வராது. அது எங்கே போகணுமோ அங்கே மட்டும் போயிட்டு போகணும். அதனால் வந்து எல்லாரும் அவரவருக்கு ஒரு தனித்திறன் இருக்கும். இதில் ரொம்ப முக்கியம், ஜோதிடத்தில் நமக்கு அவங்க வாழ்க்கை எடுத்துகிட்டு வராங்க. நாகதோஷமாக இருக்கலாம், எந்த தோஷமாக இருக்கலாம். ஒரு ஆண் பாம்பு இருந்தால் ஒரு பெண் பாம்பு இருக்கும், அதை பொருத்தம் போடுங்க. அதனால் வந்து எந்த விதத்திலும் அவர்களுக்கு உங்களோட ஜோதிடம் வழிகாட்டியாக இருக்கணும் ஒழிய வாழ்க்கையை தப்பான வகையில் எடுத்து செல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்துடக்கூடாது. ஏன்னா அந்தந்த வயசுல அந்தந்த திருமணமாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், குழந்தை பேராக இருக்கட்டும், சொத்தா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மனுஷனுக்கு தேவை. எது இல்லைனாலும் அதனால வரக்கூடிய பாதிப்பை அவன் சுமப்பான். இந்த குடியரசு தின விழா நாளில் இந்த நிகழ்ச்சி தொடங்கி, அதுவும் காமராஜர் பிறந்த இந்த மாவட்ட மண்ணில் தொடங்கி இருப்பது என்பது சிறப்பு. அந்த சிறப்போடு உங்களை எல்லாரையும் வாழ்த்தி இந்த சங்கமும் வளரணும் என்று இந்த என்னுடைய முன்னிலை உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.